ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி நம்ம கீரை கடைசலும் முட் கருவாடு தொக்கும் பார்க்கலாம் வாங்க. கீரை வந்து அரைக்கீரை. இது வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது தண்ணியில் போட்டு அலசிக்கலாம். இந்த தண்ணியில் அலசும் போது இதில் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூளும் கல் உப்பும் போட்டுக்குங்க. இது ஒரு மூணு வாட்டி அலசி எடுத்துக்கணும். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாம். கல் உப்பு மஞ்சள் போட்டதை மட்டும் செடியில் ஊற்ற வேண்டாம். நார்மல் தண்ணியில் அலசின தண்ணியை மட்டும் செடியில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த கடாயில் நம்ம அலசின கீரை எல்லாத்தையும் போடுறேன். இதுக்கு வந்து ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயம், ரெண்டு சின்ன தக்காளி, புளி போடுறதுனால தக்காளி மட்டும் சின்னதாக இருக்கிறதுனால ரெண்டு போட்டுக்கிறேன். இல்லைன்னா ஒரு தக்காளி பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி போதும். புளி புளி வந்து கொஞ்சமாக போட்டுக்கினா போதும். ஒரு ஆறு பச்சை மிளகாவை ரெண்டாக உடச்சி போடுறேன். பச்சை மிளகா வேணான்றவங்க காஞ்ச மிளகா கூட போட்டுக்கலாம். நான் பச்சை மிளகா போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா இருக்க மாதிரி இருக்கும். இப்போ இதில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றினா போதும். கீரை ஃபுல்லாக இருக்கிறதுனால அளவு தெரியாது, அதனால் ஒரு கிளாஸ், சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் ஊற்றுங்க. இப்போ அது கரெக்டாக இருக்கும். ஸ்டவ் பற்ற வச்சு வச்சாச்சு கடாயை. கீரை கொஞ்சம் வெந்து வந்ததுக்கப்புறமா தான் உள்ளே அமுங்கும். சாதம் வச்சுருக்கேன் ஒரு பக்கம், ஒரு பக்கம் டீ வச்சுருக்கேன். கீரை பாருங்கள் நல்லா இறங்கி வந்துருச்சு. அப்படியே கீரையை அப்படியே மேலே இருக்கிற வெங்காயத்தெல்லாம் அடியில் போகிற மாதிரி விட்டுட்டு திருப்பி போட்டுக்கலாம். அதுதான் நல்லா வெந்து வரும். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சோம்னா கீரை நல்லா வெந்துடும். இந்த எல்லா இதுவும் இப்போ அந்த தண்ணியில் படுற மாதிரி கொஞ்சம் நசுக்கி விடணும். மூடிலாம் போடல, அப்படியே தான் திறந்து தான் வேக வச்சுருக்கேன் நான். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கொதிக்கிட்டோம். இதில் மஞ்சத்தூள் ஒரு ஹாஃப் ஸ்பூன் போட்டுக்கலாம். இடையில இடையில கொஞ்சம் கலரி விடணும். நான் சைடில் முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். டீயை இறக்கிட்டு கலவரம் ஆயிடுச்சு. கீரையும் நல்லா வெந்து வந்திருக்கும். எடுத்து நசுக்கி பார்த்துக்கலாம், கீரை வெந்துருச்சா இல்லையா அப்படின்னு. இந்த தண்டை எடுத்து நசுக்குனாலே எவ்வளோ நைஸாக நசுங்குது பாருங்கள். அவ்வளோதான், கீரை வெந்துருச்சு. பத்து நிமிஷம் கால் ஹவர் தான் கீரை வேகிற டைமு. அதுக்குள்ளே நல்லா வெந்து வந்துடும். தண்ணியும் கரெக்டாக இருக்குது. இதோட இறக்கி ஆஃப் பண்ணி கொஞ்ச நேரம் ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதில் இருக்கிற தண்ணியை வடிகட்டிடலாம். அப்படியே தண்ணியோடு கடைஞ்சோம்னா கடைய முடியாது, மேலெல்லாம் தெறிக்கும். இந்த தண்ணியை வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா மத்து போட்டு கடைஞ்சிக்கலாம். மத்து போ மத்து இருக்கிறவங்க அதில் கடையலாம். மத்து இல்லைன்னா இந்த காய் நசுக்கிறது இருக்கும்ல, இதில் கூட நம்ம கடைஞ்சிக்கலாம். இதில் கடையிறதும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா என்ன பண்ணலான்னா இன்னொரு ஐடியா இருக்குது. மிக்சி ஜாரில் எடுத்து போட்டு நைஸாக அரைக்கக்கூடாது, சும்மா ஒரு பல்ஸ் விட்டு ஆஃப் பண்ணிடணும். ஒரு பல்ஸு அப்படியே விட்டு ஒரு திருவு திருவுணும், உடனே ஆஃப் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நைஸ் ஆகாது. பாருங்கள், கீரை வந்து நம்ம கையில் கடைஞ்சா மாதிரியே இருக்கும். ரொம்ப நைஸாக ஒ ஒன்றில் வச்சுட்டா கூட ஒரு சுற்று சுற்றினா கூட வேகமாக சுற்றிச்சுனா கூட ரொம்ப நைஸாக ஆகிடும், நல்லா இருக்காது அது. சும்மா ஒரு பல்ஸு ரெண்டு பல்ஸ் வைங்க போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ கீரையை தாளிச்சிக்கலாம். கடைஞ்சி முடிச்சாச்சு. சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு நாலு பல் பூண்டை தட்டி போட்டு இந்த பூண்டும் காஞ்ச மிளகாவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கடைஞ்சி வச்சுருந்த கீரையை இதில் ஊற்றிக்கலாம். கீரையை ஊற்றி ஒரு திருப்பு திருப்பிட்டு இதில் வந்து உப்பு போடணும். கல் உப்பு போடுறேன் நான். ஒரு கலர் கலரி இறக்கி வச்சிடலாம். அவ்வளோதான், போதும். இப்போ மோ கருவாடு தொக்கு ரெடி பண்ணிக்கலாம். கருவாடு தொக்குக்கு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம், மூணு தக்காளி. கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும்.
வெங்காயம் நல்லா அந்த கண்ணாடி பதம் மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கி வரணும் வெங்காயம். இப்போ இதில் மூணு தக்காளி மூணு தக்காளியை போட்டு தக்காளியும் நல்லா வதங்கணும். அதுக்குள்ளே கருவாடை அலசிடலாம். கருவாடுக்கு சுடுதண்ணி வச்சுருக்கேன் பக்கத்தில். சுடுதண்ணியை ஊற்றி வாஷ் பண்ணிடலாம் கருவாடை. வாழை கருவாடு தான் நான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி கருவாடு தொக்குக்கு. சுடுதண்ணி நல்லா சூடாக இருக்கணும். ஒரு மூணு வாட்டி சுடுதண்ணியை ஊற்றி இந்த மாதிரி அலசினோம்னா அதில் இருக்க அழுக்கு, உப்பு, மண் எல்லாம் போயிடும். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ கருவாடு போட்டுக்கலாம். கருவாடு போட்டு கருவாடு ரொம்ப நேரம் வதங்க வேணாம். ஒரு ரெண்டு திருப்பு திருப்பிட்டு சூடாக வேறு தண்ணி ஊற்றணும்ல, அதுலேயே கொஞ்சம் கருவாடு சாஃப்டாகிடும். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி, தொக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், உப்பு வந்து இப்போ தண்ணி ஊற்றணும் இல்லையா, அதுக்கு மட்டும் கொஞ்சமாக போட்டுக்குங்க. ஏன்னா கருவாடுலேயும் உப்பு இருக்கும், நிறைய போட்டு உப்பு கரிக்கிற மாதிரி ஆகிடக்கூடாது. இது ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கிட்டோம். கொதித்து சுண்டி வரணும். நல்லா தொக்கு பதத்துக்கு வரணும். இங்கே பாருங்கள், நல்லா தொக்கு மாதிரி நல்லா வீடே மணக்கிற அளவுக்கு கருவாடு தொக்கு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அவிச்சு வச்சுருந்த முட்டையை உரித்து இதில் போட்டுக்கலாம். இதையும் கொஞ்சம் அப்படியே ரெண்டு திருப்பு திருப்பி எடுத்தோம்னா கருவாடு தொக்கு சூப்பராக கீரைக்கு செம சைடிஷ்ஷாக ரெடி ஆயிடுச்சு. கருவாடு தொக்கு, சாம்பார், ரசம், மிளகா கிள்ளி சாம்பார் வச்சுட்டு கருவாடு தொக்கு பண்ணாலும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வெறும் ரசம் வச்சுட்டு இந்த கருவாடு தொக்கு பண்ணி சாப்பிடுங்களாம். தண்ணி சாதம், கஞ்சி இதுக்கெல்லாம் செம காம்பினேஷனாக இருக்கும். கருவாடு தொக்கு முட்டை போட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாதமாக வடிச்சிட்டேன். சூடாக சாதம் போட்டுக்கலாம் வாங்க. சூடாக ரைஸ் போட்டுட்டு நம்ம கடைஞ்ச கீரையை ஊற்றிக்கலாம்.
கீரையை ஊற்றி கருவாடு தொக்கு வச்சு இன்றைக்கி லன்ச்சு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங். Okay, bye.